Thiruparankundram மலை முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படும் புண்ணிய ஸ்தலம். ஒவ்வொரு கார்த்திகை தீப திருநாளின் போதும் இந்த மலையில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றுவதை கடந்த 40 ஆண்டுகளாக இந்து சமய அறநிலையத்துறை செய்து வருகிறது. ஆனால் அதற்கு முன்பாக மலையின் உச்சியில் உள்ள தீபத்தூணில் KarthigaiDeepam ஏற்றப்பட்டு வந்ததாகவும் அதே பழைய நடைமுறைப்படி மீண்டும் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்து முன்னணி அமைப்பின் ராம ரவிக்குமார் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். அங்கு தீபம் ஏற்ற அனுமதிக்க கூடாது என்று மலை மீதுள்ள சிக்கந்தர் தர்கா நிர்வாக குழு சார்பில் எதிர்த்து வாதிடப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுவாமிநாதன் நேரடியாக மலைக்கே சென்று ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் KarthigaiDeepam ஏற்ற அவர் உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருப்பதாக கூறி நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் வழக்கம் போல மலை மீதுள்ள உச்சி பிள்ளையார் கோவிலில் KarthigaiDeepத்தை ஏற்றினர். தீபத்தூணில் தீபம் ஏற்றாத இந்து சமய அறநிலையத்துறையையும் தடுத்த போலீசாரையும் கண்டித்து இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாரின் தடைகளை உடைத்தெறிந்து மலை உச்சிக்கு ஓடிச் சென்றனர். இந்த தள்ளுமுள்ளுவால் இரு தரப்பிலும் சிலர் காயமடைந்தனர். போலீசார் இந்து முன்னணியினரை குண்டுக்கட்டாக தூக்கி வந்து போலீஸ் வாகனத்தில் ஏற்றி கைது செய்தனர். இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவியது. இதற்கிடையே தீபத்தூணில் KarthigaiDeepam ஏற்றப்படவில்லை என்பது நீதிபதி சுவாமிநாதன் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்புடன் சென்று தீபத்தூணில் KarthigaiDeepam ஏற்றுமாறு மனுதாரர் ராம ரவிக்குமாருக்கு உத்தரவிட்டார் நீதிபதி. இந்து முன்னணி குழுவினர் நீதிமன்றத்தில் இருந்து வாகனத்தில் புறப்பட்ட சிறிது நேரத்தில் திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி 144 தடை உத்தரவு பிறப்பிப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்தார்.
60க்கும் மேற்பட்ட மத்திய பாதுகாப்பு படை வீரர்களுடன் மலை உச்சிக்கு செல்ல வந்த ராம ரவிக்குமார் மற்றும் அவரது வழக்கறிஞர்களை மலை உச்சிக்கு செல்ல காவல்துறையினர் அனுமதிக்க மறுத்துவிட்டனர். வழக்கறிஞர்கள் நீதிமன்ற தீர்ப்பு குறித்து காவல்துறையினரிடம் எடுத்து கூறிய நிலையில் சமூக பதற்றத்தால் 144 தடை உத்தரவு இருப்பதை காரணம் காட்டியும் இந்த தீர்ப்பு குறித்து அரசு தரப்பில் மேல்முறையீடு செய்து இருப்பதாகவும் கூறி மலைக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தினர்.
ஒவ்வொரு பேரிகேடையும் தூக்கி விட்டு பிரச்சனை பண்ணி ரைட்டிங் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், சோ இந்த கயாஸ்ல we need to uphold L&O. அதுதான் எங்களுடைய top priority. Our priority is that.
As of this moment, have you upheld it or not?
இது வரைக்கும் அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம்.
As of this moment, have you brought this under control or not? Please let me know.
இதுக்கப்புறம் கண்ட்ரோல்ல இருக்குமா இருக்காதுன்னு எனக்கு தெரியாது.
நீங்க situation உங்க கண்ட்ரோல் கொண்டு வந்தீங்களா, கொண்டு வரலையா?
நீண்ட நேரம் வாதாடியும் பிரயோஜனம் இல்லை என்பதால் மலை அடிவாரத்தில் பூஜை செய்து புறப்பட்டார் ராம ரவிக்குமார்.
ஐயா முருகப்பெருமானே, இந்த மலையில நிச்சயமா தீபம் ஏத்துவோம். காவல்துறையினுடைய அடக்குமுறையை நாங்க எதிர்கொள்வோம். நிச்சயமா இந்த ஊர்ல தீபம் ஏத்துவோம். முருக வெற்றி கொடுப்பா, நிச்சயமா கொடுப்பா.
பாலிமர் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர்கள் சந்திரன், ராஜ்குமார் மற்றும் திருப்பரங்குன்றம் பாலமுருகன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.